துலாம் ராசி நபர்களுக்கு 2025 ஜூன் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். துலா ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிநாதன் பார்வை ராசி கிடைக்க வருது. ராசியிலிருந்து 7ஆம் இடத்தில் இந்த மாதம் முழுக்கவே சுக்கிரன் கிட்டத்தட்ட மேச ராசியில இருந்து ராசியை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை. இந்த ராசியை பார்த்தா எங்களுக்கு என்ன கிடைக்கும் அதை சொல்லுங்க. ராசியை பார்க்குது பார்க்கல அது பிரச்சனை இல்லை, என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசியை பார்ப்பதற்கு ஒரு பலன், ராசியிலே இருப்பதற்கு ஒரு பலன்லாம் இருக்குது. பொதுவாக ராசியை ஒரு கிரகம் பார்க்குது என்றால் அது சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்து எந்த வகையில் பார்க்குது என்பது அர்த்தம். அப்போது மேஷ இடம் 7 மாரக வீடு, சுக்கிரன் செவ்வாய் வீட்டில் உட்காந்து பார்க்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா சில விஷயங்கள் உங்களுக்கு வேகம் எடுக்கக்கூடிய, வேகமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக எந்த ஒரு விஷயத்தையுமே பிறருடைய ஒத்துழைப்புடன் தான் நீங்கள் செய்கிற மாதிரி வரும். 7ல் போய் உட்காந்தாலே அது பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய ஒரு இடம். பார்ட்னர்ஷிப் என்பது பணத்தை போட்டு பணத்தை கூட்டு தொழில் பண்ணக்கூடிய அந்த பார்ட்னர்ஷிப்பு கிடையாது. எதுவாக இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் தான், ரெக்கமெண்டேஷன், புரியுதுங்களா? அப்படிங்கிறதுனால ஒரு பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய இடத்துல இருந்து சுக்கிரன் பார்க்கறதுனால எதுவுமே உங்களால் செய்ய முடியுதோ இல்லையோ அடுத்தவர்களால் உங்களுக்கு செஞ்சு தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதாவது பிறருடைய ஒத்துழைப்புடன் எந்த ஒரு விஷயமும் நகரும். அடுத்தவங்க மனசு வைக்கலைன்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு நகராது. அப்போது நகருமா நகராதா அப்படி ஒரு கேள்வி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் நகரும். ஏன் இப்படி அடித்து சொல்கிற மாதிரி இருக்குன்னாக்கா, அந்த 7ஆம் இடத்துக்குரிய செவ்வாய், புரியுதுங்களா? பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய அந்த 7ஆம் இடத்திற்குரிய செவ்வாய் இந்த மாத அமைப்பில் 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாப இடத்திற்கு வரக்கூடியது, சிம்ம வீட்டிற்கு வருது. அப்போது பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய பிறருடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லியாச்சு இல்லையா? அந்த பிறருடைய ஒத்துழைப்பை தரக்கூடிய செவ்வாய் லாப இடத்துக்கு வர்றதுனால எப்படியும் அவர்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். அந்த லாபம் கிடைக்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கும் ஒரு விஷயத்தை பண்ணி கொடுப்பார்கள் அப்படி என்பது அர்த்தம் எடுத்துக்கலாம். ஆக சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து பலன் தரக்கூடிய மாதிரி இந்த மாதம் நகரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நீண்ட நாள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் துளாராசி நபர்களுக்கு பிறருடைய ஒத்துழைப்பின் மூலியமாக சில நன்மைகள் நடக்கும். இது பல்வேறு வகையில் பிரிச்சுக்கலாம். எப்படின்னா, எனக்கு யாரும் ரெக்கமெண்டேஷன் பண்ணல, என்னை யாரும் பார்க்கல, நான் போய் பார்த்தாலும் என்னை யாரும் கவனிக்கலை, தானாகவும் எனக்கு யாரும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, நானாக போய் கையில் காலில் விழுந்தாலும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக கிடையாக கிடந்து நடையாக நடக்கிறேன், ஆனால் நடக்க மாட்டுது, இந்த ஒரு விஷயத்த மட்டும் அவங்க மூவ் பண்ணாங்கன்னா நடக்கும், அவங்களோட ஒத்துழைப்பு இருந்தால் வாய்ப்பு இருக்குது, இப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களையே நீங்கள் நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் சரிதான், இல்லை சில காரியத்திற்காக அடுத்தவர்களுடைய தயவை எதிர்பார்த்துருந்தாலும் சரிதான், இது எப்படியாக இருந்தாலும் பிறருடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இருக்குது இந்த ஜூன் மாதம். ஆக ரெக்கமெண்டேஷன் வழியில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இது திருமண விஷயத்தில் எடுத்துக்கலாம், வாழ்க்கை துணை எடுத்துக்கலாம், நண்பர்கள் எடுத்துக்கலாம், தொழில் கூட்டாளி எடுத்துக்கலாம், கூட்டு தொழில் எடுத்துக்கலாம், புதிதாக தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்கலாம். புரியுதுங்களா? ஒரு இடத்துக்கு உங்களுக்கு வேலையை வந்து வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நபரை அப்படி எடுத்துக்கலாம், ஏஜென்ட் எடுத்துக்கலாம், ஏஜென்ட்டு, புரோக்கர், கமிஷன் இவர்கள்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்புகள் வரலாம். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு பிஸ்னஸ் ரீதியாக, ஒரு வர்த்தக வியாபார ரீதியாக எல்லாமே நடக்கும். உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஒரு நன்மை கிடைச்சி அதுலேருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் இந்த மாதம் இருக்குது. நல்லா புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ துளாராசி நபர்களுக்கு இது வந்து ஏற்ற இறக்கத்தை சரி செய்யக்கூடிய மாதமாகவும், அதே சமயம் நீங்கள் நேரடியாக எதையுமே 100% செய்ய முடியாத அமைப்பில் இருக்குது. அதனால் பிறருடைய ஒத்துழைப்பு கிடைச்சி அதிலேருந்து நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் நிச்சயமாக அமையும். இதுதான் துளாராசிக்கான இம்பார்ட்டன்ட் பலன். பெருவாரியான பெரிய கிரகங்கள்லாம் நகர்ந்துருச்சு துளாராசி நபர்களுக்கு. கோச்சார அமைப்புகளில் தற்சமயம் ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சில ராசி நபர்களில் துளாராசி நபர்கள் முக்கியமாக இருக்கீங்க. சனி பயிற்சி ஒன்றும் பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்குது. குரு பயிற்சி நம்ம பேசியிருக்கிறோம், வீடியோ போட்டிருக்கிறேன். ராகுகேது பயிற்சி ஒரு நல்ல நிலைமைக்கு உங்களை கொண்டு வரும். ஸோ ராகுகேது பயிற்சிக்கு பிறகு ஒரு நல்ல பெஸ்ட் மாதமாக ஜூன் மாதம் இருக்குது. ராகுகேது பயிற்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்குங்கிறது இந்த ஜூன் மாதமே நீங்கள் வந்து நேரடியாக உணர முடியும். நல்லாயிருக்கும்.